நம்முடைய சமாதானத்துக்காக சிலுவையில நம்முடைய பாவ சாபங்களை சுமந்து முடித்து அவர் சிந்தின ரத்தத்தின் மூலமாய் சமாதானத்தை சம்பாதித்தார். இயேசுவே, சமாதான பிரபுவே, என் உள்ளத்துல வாரும், என் பாவத்தை மன்னித்து மெய் சமாதானத்தை தாருன்னு கேளுங்க. மெய்யான சமாதானம் எப்பவுமே உங்களுடைய உள்ளத்தில் இருக்கும். அப்படி ஜெபிக்கிறீங்களா? சமாதானம் இல்லாமல் தவிக்கிற யாரோ ஒருவர் உங்களோடு தான் இயேசு பேசுகிறார். இன்றைக்கு என் சமாதானத்தை உனக்கு தருகிறேன். அது தேவ சமாதானம், டிவைன் பீஸ், தெய்வீக சமாதானம் நான் உனக்கு தருகிறேன் மகனே, உனக்கு தருகிறேன் மகளேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு இந்த சமாதானம் இதுவரை கிடைக்கல, பெற்றுக்கொள்ளல, இன்று எனக்கு வேண்டும், நான் இருதயத்துல கை வைங்க. இயேசுவே, சமாதான பிரபுவே, எனக்கு சமாதானம் கொடுக்க சிலுவையில ரத்தம் சிந்தினவரே, என் பாவங்களை மன்னியும், என் உள்ளத்திலே வாரும், மெய்யான சமாதானத்தை எனக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.